அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பண கஷ்டமும் நீங்கி உங்கள் வீட்டில் பணவரவு அதிகரிக்கணும் அப்படிங்கும்போது இந்த கடுகு பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் எளிமையான தாந்திரிக பரிகாரம். ஒரு முறை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். முதல்ல வந்து நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி பாட்டில் நிறைய பெருங்கடுகு அப்படி இல்லைன்னா சிறுங்கடுகு அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக நிரப்பிட்டு அந்த கடுகுக்குள்ளே வந்து நீங்கள் மூணு ஏலக்காய், ஒரு பட்டை, அஞ்சு ரூபாய் காசு இது எல்லாமே வச்சுட்டு அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு நீங்கள் தீபதூப ஆராதனை காட்டி உங்களுக்கு வந்து பண கஷ்டம் தீரணும், பணவரவு அதிகரிக்கணும், செல்வம் பெருகணும், எங்களுடைய தொழில் வளம் நல்லா இருக்கணும். இப்போ வேலைக்கு போகிறீங்கன்னா அங்கே எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. தொழில் செய்கிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு வருமானமானது ந லாபம் வந்து பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு மனசுக்கு உண்டானதை நீங்கள் வேண்டிட்டு நீங்கள் அந்த பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து அந்த பாட்டிலை உங்கள் வீட்டு சமையல் அறையிலேயே நீங்கள் ஏதாவது ஒரு கண்ணுக்கு மறைவான இடத்துல, அதாவது மற்றவங்க வந்து பார்த்தா அது என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்காத மாதிரி நீங்கள் வச்சுடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கும்போது ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம். இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவை வந்து கொடுக்குங்க, நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். இப்போ நீங்கள் எங்கே போனாலும் பணம் சம்மந்தப்பட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் அந்த பணவரவை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எந்த நாளில் செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே செய்யலாம். அப்படி நீங்கள் அந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படிங்கும்பொழுது வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் நீங்கள் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே செஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு முறை நீங்கள் செஞ்சிட்டீங்க, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன் தெரியுது அப்படிங்கும்பொழுது நீங்கள் மறுபடியும் இதை வந்து எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் இதெல்லாம் மாற்றி வச்சிட்டிங்கன்னா போதும். இப்போ ஒரு மாதம் கழித்து நீங்கள் வந்துட்டு இந்த பாட்டிலில் இருக்கக்கூடிய பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கால்படாத இடத்துல கொட்டிட்டு அந்த அஞ்சு ரூபாய் காசு வச்சிங்க இல்லைங்களா, அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் ஏதாவது கற்பூரம் ஊதுபத்தி வாங்குறதுக்கும் இந்த மாதிரி பூஜை சாமானம் வாங்குறீங்க இல்லைங்களா, அதோடு சேர்த்து நீங்கள் இந்த காசு வந்து நீங்கள் போட்டு பூஜை பொருட்களை வந்து வாங்கிக்கோங்க. நீங்கள் மறுபடியும் வந்து புதுசாக அஞ்சு ரூபாய் காசு, பட்டை இது எல்லாமே வந்து நீங்கள் சேர்த்து இதே மாதிரி பூஜை செஞ்சுட்டு மறுபடியும் கொண்டு போய் உங்கள் வீட்டு சமையல் அறையில் வைங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு மூணு மாதம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது தெரியும். ரொம்பவும் எளிமையான பரிகாரம், ஒரு சின்ன விஷயம்தான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும். இதை வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பண வரவானது அதிகரிக்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமோடு வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.